சிவாய. வாழ்க வளமுடன். நவக்கிரகங்களில் சூரியன் புதன் குரு இந்த மூவரும் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பாவங்களில் இருந்தால் உங்களுக்கு எத்தகைய பலன்கள் கிடைக்கும்? சூரியன் சிம்மராசிக்கு சூரியன் அதிபதி, மிதுனம் கன்னிராசிக்கு புதன் அதிபதி, தனுசு மீனராசிக்கு குரு அதிபதி. இந்த மூவரும் லக்னத்திலிருந்து ஐந்தாம் பாவத்தில் இருந்தால் ஜாதகர் நிறைய படித்தவராக இருப்பார். உயர் பதவிகளில் அரசாங்க பதவிகளில் இருப்பார். எழுத்தாளர்களாகவும் சிலர் இருப்பார்கள். சிலர் பேராசிரியர்களாக இருப்பார்கள். சிலர் ஐஏஎஸ் அல்லது ஐபிஎஸ் பதவிகளில் இருப்பார்கள். வாரிசுகள் நல்லவர்களாக இருப்பார்கள். பெயர் புகழ் இருக்கும். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். சூரியன் புதன் குரு இந்த மூன்று கிரகங்களும் ஆறாம் பாவத்தில் இருந்தால் பகைவர்கள் குறைவார்கள். ஏதாவது விபத்து உண்டாகி காலில் காயம் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடுகளில் நல்ல பெயர் இருக்கும். சிலர் அதிகம் படித்தவர்களாக இருப்பார்கள். சிலர் புரோகிதர்களாக இருப்பார்கள். அதிகமாக பயணம் செய்வார்கள். சிலர் பேராசிரியர்களாக இருப்பார்கள். சிலர் கமிஷன் ஏஜெண்டாக இருப்பார்கள். மார்க்கெட்டிங்கில் திறமை உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். சூரியன் புதன் குரு ஏழாம் பாவத்தில் இருந்தால் ஜாதகர் நன்கு படித்திருப்பார். வேலை செய்பவராக இருப்பார். புகழ் பணம் இவை இருக்கும். திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். அழகான மனைவி இருப்பாள். பன்னிரண்டு வயதிற்கு பிறகு வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கும். சிலர் அரசியல் அரசியல்வாதிகளாகவும் இருக்க வாய்ப்புண்டு. சூரியன் புதன் குரு எட்டாம் பாவத்தில் இருந்தால் இளம் வயதில் உடல்நலம் கெடும். நல்ல பணவசதி இருக்கும். படிப்பு நன்றாக வரும். விவசாயிகளாகவும் சிலர் இருப்பார்கள். வெளிநாடு தொடர்புள்ள வர்த்தகத்தை சிலர் செய்வார்கள்.
சூரியன் புதன் குரு இந்த மூன்று கிரகங்களும் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் குடும்பத்தில் ஜாதகருக்கு பெயர் புகழ் இருக்கும். தம் முன்னோர்களின் பெயரை அவர் காப்பாற்றுவார். பண வசதி இருக்கும், நல்ல படிப்பு இருக்கும், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், வாரிசுகள் நன்றாக இருப்பார்கள். ஆகவே சூரியன் புதன் குரு ஆகிய மூன்று கிரகங்களும் லக்னத்திலிருந்து ஐந்தாவது பாவத்தில், ஆறாவது பாவத்தில், ஏழாவது பாவத்தில், எட்டாவது பாவத்தில், ஒன்பதாவது பாவத்தில் இருந்தால் எத்தகைய பலன்கள் கிடைக்கும், எத்தகைய நிகழ்வுகள் நடக்கும் என்பதை பற்றி இன்று தெரிந்து கொண்டோம். அதற்கேற்ப நீங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.